கட்டையால் செய்தேவரும் கல்லினால் செய்தேவரும் மட்டையால் செய்தேவரும் மஞ்சளால் செய்தேவரும் சட்டையால் செய்தேவரும் சாணியால் செய்தேவரும் வெட்ட வெளிய தன்றி மற்று வேறு தெய்வம் இல்லையே, வேறு தெய்வம் இல்லையே.
நமஸ்காரம் Sadhguru. தியானலிங்கத்துக்கு வந்த ஆர்கியாலஜிஸ்ட் ஒருத்தர் தியானலிங்கம் ஆகாஷ் தத்துவப்படி கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதை பற்றி கொஞ்சம் விளக்க முடியுமா? மேலும் தியானலிங்கத்துக்குள்ளே இருக்கிறது மூலமாக நமக்குள்ளே இருக்கிற ஆகாயத்தை மேம்படுத்திக்க முடியுமாங்க Sadhguru?
பூமி இருக்குது, பூமியோட ஏதோ ஒரு சூரியனே இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. சூரியனுடைய கர்வேச்சர் என்ன இருக்குது? ஒரு ஃபுட்பால் எடுத்து அதோடைய கர்வேச்சர் என்ன இருக்குது? ஒரு கோலி விளையாடுறீங்க இல்லையா, அந்த கோலி எடுத்து என்ன கர்வேச்சர்? எல்லாம் ஒன்று தான். அதிகமாக படுத்தா எல்லாமே அதே மாதிரி தான். எந்த ஒரு ஒட்டம் போட்டாலும் அந்த ஃபண்டமெண்டல் இது அந்த கர்வேச்சர் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த நாம் ஒரு ஒட்டமாக போட்டால் இப்போது இந்த கோயிலுடைய சைஸ் இருக்குது, இல்லை இது கூட இப்படி இருக்குது. இது நாம் இப்படியே கண்டினியூ பண்ணால் ஒரு ஒட்டம் ஆகிடும். இந்த ஹால்குள்ளே இருக்கிற இந்த ஃப்ரேமே ஒட்டம் ஆகிடும். ஆனால் ஒரு பெரிய ஒட்டம் ஆகும். இப்போ நாம் இந்த ஒட்டத்தில் ஒரு செக்மெண்ட், இந்த ஒரு செக்மெண்ட் இல்லைன்னா ஒரு தொண்டையில் ஒரு பாகம் கட் பண்ணோம். இது பண்ணுறப்போ நாம் ஒரு சின்ன ஓட்டமாக இருந்தால் ஒரு மாதிரி ஆகிடும், பெரிய ஓட்டமாக இருந்தால் இன்னொரு மாதிரி ஆகிடும். இப்போ இது இவ்வளோ இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இன்னொன்று இப்படி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு இதுக்கு மாற்றம் இருக்குது. இது இது ஒன்றா வரணுன்னா இது கூட அதே மாதிரி ஒட்டம் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நாம் உருவாக்கணும். அது கவனத்தில் வச்சு பண்ணியிருக்கிறோம், அப்படியே இருக்குதுன்னு இல்லை, அது கொஞ்சம் கவனத்தில் வச்சு செஞ்சுருக்கிறோம். நீங்கள் thiyanalinga கோயிலில் உட்காந்தா நிறைய பேர் நான் அங்கே போய் பார்த்தா எல்லாம் கண்ணு மூடி இப்படி உட்காந்துக்கிறாங்க. தியானலிங்கத்தில் கண்ணு மூடி உட்காந்துக்கிறது வேறு விஷயம். ஆனால் முக்கியமாக அது கூட நமக்கு தொடர்பு வரணுன்னா, இந்த ஆகாசம் என்ற தன்மை கூட தொடர்பு வரணுன்னா உங்களுக்கு தெரியாமையே நீங்கள் ஆகாஷி முத்திரை பண்ணிடுவீங்க. நீங்கள் இப்படி பார்த்து உட்காந்து கொஞ்ச நேரம் இது ரொம்ப கண் திறந்த பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் தெரியுறாங்க, அதனால கொஞ்சம் பாதி கண் திறந்து அப்படி கொஞ்சம் அப்படியே பார்த்தீங்கன்னா thiyanalinga கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் என்ன ஆகும், உங்கள் பார்வை அங்கே இருக்காது, இங்கே எங்கேயோ போய் இங்கே இருக்கும். அங்கே இருக்கிற சக்தி அதிர்வுனால என்ன ஆகும், அங்கே இருக்காது உங்கள் பார்வை, கிராஜுவலாக இங்கே எங்கேயோ வந்துடும். அது எங்கே சேருதோ இந்த ரெண்டு கண்ணுடைய பார்வை, அதுதான் உங்கள் ஆகாசத்து வலயம், அங்கே தான் இருக்குது. எதேதோ கற்பனை பண்ணிக்க வேண்டாம், எதேதோ சும்மா கற்பனை பண்ணிக்கூடாது. சும்மா டெய்லி சாதனை பண்ணி உட்காந்தே இருந்தால், இப்படி உட்காந்தா அங்கே பார்த்தா thiyanalinga அங்கே இருக்குது, அங்கே பார்த்து அப்படியே உட்காந்தா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் இங்கே வந்து சேர்ந்துடும். இல்லை ரொம்ப வளர்ந்துருந்தால் நீங்கள் அங்கே இருக்கும், இங்கே எங்கேயோ வந்து சேர்ந்துடும். இப்போது இது நம்ம ஓ ஆகாயம் கடிச்சிருச்சு அப்படி இல்லை, சும்மா எது சூக்ஷ்மமாக இருக்குதோ அது நம்ம சூக்ஷ்மமாக பார்க்கணும். எது ஸ்தூலமாக இருக்குதோ அது பிடிச்சிக்க முடியும்.
இப்போது இந்த உடல் இது ஸ்தூலமாக இருக்குது, இது பிடிச்சிக்க முடியும். இப்படி சூக்ஷ்மமாக இருக்குது, பிடிச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது. சும்மா நம்ம அது கூட இருக்கணும். எந்த அளவுக்கு நாம் ஒரு அசைவு இல்லாமல் சும்மா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அது நம்ம கவனத்தில் வருது. நாம் ஓ எங்கே இருக்குது ஆகாசம் பிடிச்சிடலாம்னா சும்மா கற்பனை ஓடுது. இது இந்த கோயிலுடைய டோம்ன்றது 100% அது கூட இருக்குதுன்னு இல்லை, அது கவனத்தில் வச்சு உருவாக்கியிருக்குது.
நமஸ்காரம் Sadhguru. sensory body, அதாவது உணர்ச்சி உடல், இது பற்றி எல்லாம் பேசப்படுது. இந்த sensory body, ஆகாயம், இது ரெண்டும் ஒன்றா? இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்ல முடியுமா Sadhguru?
இந்த ஆகாசம், இந்த உணர்ச்சி உடல் இல்லை இந்த சென்சரி பாடின்றது ஒன்றா இல்லை. ஆனால் நம்ம உணர்ச்சி உடல் இல்லை இந்த sensory body வளரணுன்னா, விரிவடையணுன்னா அதுக்கு தேவையான மீடியம், அதுக்கு தேவையான அது போகணுன்னா அதுக்கு ஒரு பொருள் வேணும். அது ஆகாசம். முக்கியமாக yoga ஆனால் என்னன்னா நம்ம உணர்ச்சி உடல். உணர்ச்சி உடல் என்ன அர்த்தம்னா, இப்படி தொட்டு பார்த்தா இது நானுன்னு தெரியுது, இப்படி தொட்டு பார்த்தா இது நான் இல்லைன்னு தெரியுது. எப்படி நமக்கு தெரிஞ்சிருச்சு? இங்கே உணர்ச்சி இருக்குது, இங்கே உணர்ச்சி இல்லை. இப்போது இந்த பாத்திரத்தில் தண்ணி இருக்குது, இது நான் இல்லைன்னு தெரியுது, குடித்தா நானுன்னு ஆயிடுது. எதுக்கு? இந்த உணர்ச்சி உடலுக்குள்ளே போட்டோம். உணர்ச்சி வலயம் இருக்குதுங்க, இதுக்குள்ளே வந்துடுச்சுருந்தா இந்த தண்ணி, இது நானும் நமக்கு உணர்வு. இங்கே இந்த உடலில் இருக்கிற பொருள் எல்லாமே வெளியே இருந்த பொருள் தானே இப்போ இங்கே சேர்த்துருக்குறோம். ஆனால் இப்போ நம்ம உணர்வில் இது நானான்ற தன்மையில் இருக்குது. என்னத்துக்கு? நம்ம உணர்ச்சி உடலுக்குள்ளே சேர்த்துட்டோம். உணர்ச்சி உடல்ன்றது நாம் எவ்வளோ வேணாலும் வளர்த்துக்க முடியும். ரொம்ப அதிகமாக சாப்பிட்டாலும் வளர்ந்துடும், அந்த அளவுக்கு வளரும். ஆனால் உணர்ச்சி நல்லா இருக்காது. உடல், ஸ்தூலமான உடல் வளர வேண்டாம், வெறும் உணர்ச்சி உடல் மட்டும் வளரணுன்னா நம்ம உயிர் சக்தி நாம் ரொம்ப தீவிரமாக வச்சா இப்போது உணர்ச்சி உடல்ன்றது தானாகவே வளருது. இது வளரணுன்னா இதுக்கு ஒரு அடிப்படையான பொருள் தேவை. இந்த அடிப்படையான பொருள் ஆகாசம். ஆகாசம்ன்றது என்னுடைய ஆகாசம் உன்னுடைய ஆகாசம்ன்றது கிடையாது. ஆகாசம்ன்றது இருக்குது.
நம்ம உணர்வில் நமக்குள்ளே இருக்கிற பதிவோட இருக்கிற ஆகாசம் 18 இன்ச்சுக்குள்ளே இருக்கலாம். ஆனால் இந்த ஆகாசன்ற பொருளில் தான் நாம் எல்லாமே இருக்கிறோம். அதில் தான் எல்லா உயிரும் நடக்குது. இதில் என்னுடைய இது உன்னுடையதுன்னு ஒன்றும் இல்லை, எதுலேயும் இல்லை. இந்த பஞ்சபூதங்களில் இது ரொம்ப ஸ்தூலமாக இருக்கிறது எனதுன்னு சொல்லிக்கலாம். அது கூட சொல்லிக்க முடியாது, ஆனால் சொல்லிக்கலாம். இப்போது இந்த உடலில் இருக்கிற பூமி அம்சம் இருக்குது, இது இங்கே இருக்கிறது எனது, அங்கே இருக்கிறது உனதுன்னு நாம் சொல்லிக்கலாம். ஒரு வருடத்தில் சாமான்யமாக ஒரு மனிதன் ஒரு 40லேருந்து 50 டன்னு சாப்பிட்றான். எல்லாமே உள்ளே வச்சுருந்தா இதுக்குள்ளே நீங்கள் மோட்டர் சைக்கிள் கார் பத்தாது, பெரிய வண்டி வாங்கிக்கணும். ஒரு ஒரு வருடத்துக்கு 50-50 டன் அதிகமாக ஆயிட்டிங்கன்னா இதுக்குள்ளே என்ன நீங்கள்? ஆனால் அப்படி இல்லை. நேற்று இந்த பூமியில் இருக்கிற அம்சம் நேற்று எது இங்கே இருந்ததோ எனக்கு கொஞ்சம் போயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் புதுசாக சேர்த்தணும், மித்தது போயிடுச்சு, இப்படி நடந்தே இருக்குது. பல விதமாக போகுது. இது ஒரு விதமாக இல்லை, பல விதமாக நடக்குது. ஆனால் அப்படி இருந்தாலும் இப்போது உள்ளே இருக்கிறது இது எனதுன்னு சொல்லிக்கலாம். நீர் அப்படியே சொல்லிக்கலாம், உள்ளே இருக்கிறது எனது, வெளியே போனால் எனது இல்லைன்னு சொல்லிக்கலாம். ஆனால் காற்று என்ன பண்ணுறீங்க? இப்படி நீங்கள் சுவாசித்து வெளியே விட்டால் அவர் எடுத்துக்கிறாங்க, அவர் விட்டால் இவர் எடுத்துக்கிறாங்க, இவர் விட்டால் அவர் எடுத்துக்கிறாங்க. நடந்தே இருக்குதா இல்லையா? எது இந்த ரூமுக்குள்ளே என்னுடைய காற்று எது? கொஞ்சம் சூக்ஷ்மமாயிடுச்சு, தெரியல. நெருப்பு இதில் என்னுடைய வெப்பன்றது எங்கே இருக்குது சொல்ல முடியுமா? எல்லாமே சேர்ந்து நடக்குது. ஆகாயம் சொல்லவே முடியாது. என்னத்துக்குன்னா இது ரொம்ப சூக்ஷ்மம், ரொம்ப சூக்ஷ்மமாக இருக்கிறதுனால இதில் என்னுடைய ஆகாயம் உன்னுடைய ஆகாயம் இப்படி ஒன்றும் இல்லை. தேசங்கள் இப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, வானத்துக்கு ஒரு எல்லை போட்டிருக்காங்க. இது நமது, அவரது, இன்னும் பக்கத்தில் இருக்கிற தேசம் அவரது தானே. உங்கள் வீட்டில் அப்படி தானே வச்சுருக்காங்க. உங்கள் சொத்துல மேலே இருக்கிற வானம் உங்களுது, பக்கத்து வீட்டு இருக்கிற மேலே இருக்கிறது அவரது. பட் பூமி சுற்றுதே, பூமி சுற்றியே இருக்குது, என்ன பண்ணுறது?
இதனால கொஞ்சம் சூக்ஷ்மமாக பார்த்தா எல்லாம் ஒன்றா நடக்குது. ஸ்தூலமாக பார்த்தா எனது உனது நான் நீனு ரொம்ப அதிகமாக இருக்குது. இவ்வளோதான் மனிதனுடைய வாழ்க்கை. ரொம்ப ஸ்தூலமாக வாழ்னா எல்லாமே பிரித்து பிரித்து இருக்குது. கொஞ்சம் சூக்ஷ்மமாக வாழ்னா எல்லாமே சேர்ந்து இருக்குது. எதுக்கு வளர்ச்சின்னா சூக்ஷ்மமாக போகிறது, yoga ன்னா சூக்ஷ்மமான நிலைக்கு வருதுன்னா எல்லாமே சேர்ந்துக்குது. சூக்ஷ்மமாயிடுச்சு எல்லாம் ஒன்றுன்னு பார்க்குறது ரொம்ப சுலபம். இந்த ரூமில் இருக்கிற, இந்த ஹாலில் இருக்கிற காற்று என்னதுன்னு யாருன்னா சொல்ல முடியுமா? இங்கே 2 மணி நேரம் உட்காந்தா எல்லாருமே சுவாசிச்சு போட்டாங்க இல்லையா? எல்லாருக்குள்ளே போய் வந்துச்சே இல்லையா? ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு. ஆனால் அவர் இப்படி தொட்டால் நமக்கு ஆகாது. இப்போ உள்ளே போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்படி தொட்டால் முடிஞ்சு போச்சு. என்னத்துக்குன்னா ஸ்தூலமாக இருக்கிறது அப்படி தான், பிரித்து பிரித்து தான் இருக்குது எல்லாமே. சூக்ஷ்மமாக இருக்கிறது எல்லாமே சேர்ந்து இருக்குது. ஆகாயத்தில் என்னுடைய ஆகாயம் உன்னுடைய ஆகாயம்ன்றது கிடையாது. இது எல்லாம் ஒன்றா இருக்கிறதுனால எல்லா பதிவு இதில் சேர்ந்து இருக்குது. இதனால தான் ஆகாயம்ன்றது நம்ம கிரகிக்கிற தன்மையில் வந்துருச்சுன்னா அறிவுன்றது எல்லை இல்லாமல் வளர்ந்து போகுது. இப்போது அங்கே இருக்கிறது புரியுது, இங்கே இருக்கிறது புரியுது, அங்கே இருக்கிறது புரியுது, இங்கே இருக்கிறது புரியுது. என்னத்துக்குன்னா ஆகாயம்ன்றது கிரகிக்கிற தன்மை வந்துருச்சுன்னா நம்ம அறிவு புரிஞ்சுக்கிற தன்மைன்றது எல்லை இல்லாமல் போய்க்குது. இப்போது வெறும் நம்ம உணர்வில் வெறும் ஸ்தூலமான தன்மை மட்டும் இருந்தால் இது தொட்டால் மட்டும் தெரியுது. இப்போ நம்ம கிரகிக்கிற தன்மை, நம்ம கிரகிப்புன்றது ஆகாயத்து நிலைக்கு வந்துடுச்சுன்னா எங்கே எதே நடந்தாலும் இங்கே தெரியுது. மித்த நிறைய மித்த ஜீவங்கள் எல்லாமே நிறைய பேர் இப்படி இருக்கிறாங்க. எங்கே எது நடந்தாலும் தெரிகிற மாதிரி இருக்கிறாங்க. மனிதன் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் பிரச்சனை வந்துருச்சு. என்னத்துக்குன்னா அவனுக்கு, மனிதனுக்கு என்ன பிரச்சனைன்னா சிந்திக்க முடியும், எண்ணங்கள் உருவாக்க முடியும், உணர்வு உருவாக்க முடியும். இந்த சக்தி கொடுத்துட்டாங்க நமக்கு. ஆனால் இது எப்படி உருவாக்கணும், எந்த மாதிரி எண்ணம் உருவாக்கணும், எப்படி உருவாக்கணும், எப்போ உருவாக்கணும், எப்போ வேண்டாம், அது கண்ட்ரோல் இல்லாமல் போச்சு. இது எப்படி வயிற்றுப்போக்கு எப்படி போகுது, அப்படி மூளைப்போக்கு போயே இருக்குது. நிறைய பேருக்கு வாய் கூட இப்படி ஆயிடுச்சு, போயே இருக்குது, நிறுத்த முடியாது.
எப்போ வேணுமோ இது சொல்லுது, வேண்டான்னா சும்மா இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு பெரிய மதிப்பு. இது அப்படி தான், வேணும்னா போகுது, வேண்டான்னா சும்மா உட்காந்துக்குது. இது மகத்தான ஒரு விஷயம். சும்மா போயே இருந்தால் அது ஒரு மாதிரி நோய் ஆயிடுச்சு. இப்போ இதே விதமாக நம்ம கிரகிப்பு அன்றது கொஞ்சம் சூக்ஷ்மமான நிலைக்கு, ஆகாசத்து நிலைக்கு நாம் கொண்டு வந்தால் நம்ம கிரகிப்புன்றது நம்ம பார்வைக்கு, நம்ம கேட்குற தன்மைக்கு, நம்ம ஐப்புலங்களுக்குள்ளே இருக்காது, இது தாண்டி போயிடும். இதனால ஆகாசம்ன்றது எல்லாத்துக்கும் முக்கியமான, இந்த பஞ்சபூதங்களில் முக்கியமானது. என்னத்துக்குன்னா இது மகா தத்துவம். இந்த அடுத்த 4 தத்துவங்கள் இந்த அடிப்படையில் தான் இதுலேருந்து வெளியே வந்திருக்குது. இதனால் இது நம்ம கிரகிப்பில் வந்துடுச்சுன்னா, இது நம்ம ஆழ்மையில் வந்துச்சுன்னா, நமக்கு எல்லாமே நம்ம ஆழ்மையில் வந்த மாதிரி தான்.